இறையாட்சிக்கு உழைப்போர் என்ற கருப்பொருளினூடாக இந்த தவக்கால சிந்தனையை லூக்கா எழுதின நற்செய்தி நூல் ஐம்பத்தி ஏழாம் ஐம்பத்தி எட்டாம் வசனங்களிலிருந்து மேற்கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். இந்த பகுதியினூடாக இயேசுவானவர் தனது தாழ்மையான வாழ்க்கையை பற்றி பேசுகிறதை நாம் இந்த இடத்திலே காணலாம். அவர் கூறுகிறார், மானிட மகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்று. இந்த வார்த்தையானது தவக்காலத்திலே பயணித்துக் கொண்டிருக்கும் நமக்கு ஒரு முக்கியமான ஒரு வார்த்தையாக விளங்குகின்றது. காரணம், இயேசுவானவர் இந்த உலகில் வாழ்வதற்காக இருக்கின்ற அனைத்து வசதிகளையும் புறக்கணித்து ஒரு தாழ்மையான வாழ்வை தான் தெரிவு செய்கின்றார். அவர் எந்த ஒரு நிலையான இடத்திலும் தங்கவில்லை. எந்த ஒரு நிலையான ஒரு காரியங்களையும் அவர் தெரிவு செய்யவில்லை. அவர் தெரிவு செய்தது எளிமையான ஒரு வாழ்க்கை தான் அவர் தெரிவு செய்கின்றார். எனவே இறையாட்சிக்கு உழைப்போராய் பயணித்துக் கொண்டிருக்கின்ற நாமும் அவரை போல வாழதான் இந்த தவ காலத்தில் என்னையும் உங்களையும் அழைக்கின்றவராக இருக்கின்றார். எனவே எனக்கு அருமையானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் ஒரு பொழுதும் நிலையானதை தெரிவு செய்து கொள்ளக்கூடாது. காரணம், அவை என்றாவது ஒரு நாள் அழியக்கூடிய ஒன்றாக காணப்படும். எனவேதான் இயேசுவானவர் எளிமையானதை மாத்திரம் தெரிவு செய்து அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக தன்னை அர்ப்பணிக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாமும் அதிகாரங்கள் மற்றும் நிலையான இடங்களை எதிர்பார்த்து நிற்காது எப்போதும் எளிமையாகவும் பிறரோடு அன்பாகவும் இறையாட்சிக்காக உழைக்க ஆண்டவர் என்னையும் உங்களையும் இந்த தவ காலத்திலே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.